இந்த நிகழ்ச்சி அமேசிங் ஃபேக்ட்ஸ் ஊழியத்தின் நண்பர்களால் உங்களிடம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது.
முதலாவது யோவான் ஸ்நானகன் சொன்னார், மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபத்திருக்கிறது. 2000 ஆண்டுகளுக்கு முன்பு ராஜ்யம் சமீபமாய் இருந்ததென்றால் இப்போதும் ராஜ்யம் சமீபமாய் இருக்கிறதா? நிச்சயமாக. நித்திய ஜீவன் உங்களுக்கு சமீபமாயிருக்கிறது. அது மனம் திரும்புதலுடன் தொடங்குகிறது. நண்பர்களே, இந்த வாரம் நாம் ரட்சிப்பின் அறிவியலை பற்றி பேசப் போகின்றோம். மறுபடியும் பிறப்பதன் அர்த்தத்தையும் புதிய இதயத்தை பெறுவதையும் லவோதிக்கேயா சபைக்கு அனுப்பிய செய்தியில் இயேசு சொன்னதை அறிவீர்கள். அதை வெளிப்படுத்துதல் 3:17 வசனத்தில் காணலாம். நீ நிர்பாக்கியம் உள்ளவனும் பரிதபிக்கப்படத்தக்கவனும் தரித்திரனும் குருடனும் நிர்வாணியுமாயிருக்கிறதை அறியாமல் நான் ஐஸ்வர்யவான் என்றும் திரவிய சம்பன்னன் என்றும் எனக்கு ஒரு குறைவும் இல்லை என்றும் சொல்லுகிறபடியால் நான் நீ ஐஸ்வர்யனாகும்படிக்கு நெருப்பிலே புடமிடப்பட்ட பொன்னையும் உன் நிர்வாணமாகிய அவலட்சணம் தோன்றாதபடிக்கு நீ உடுத்திக் கொள்வதற்கு வெண் வஸ்திரங்களையும் என்னிடத்திலே வாங்கிக் கொள்ளவும் உன் கண்களுக்கு கலிக்கம் போட வேண்டும் என்று உனக்கு ஆலோசனை சொல்கிறேன். இன்றைய காலைய செய்தியின் கருப்பொருள் இதுதான். உண்மையான மனம் திரும்புதல் எப்படி இருக்கும் என்பதை பற்றி இன்று நாம் பேசப் போகின்றோம். தேவன் பாவக்கரையை கழுவுவதற்கு முன்பு உங்கள் ஆடையில் கரை இருப்பதை முதலில் அறிந்திருக்க வேண்டும். நீங்கள் தேவ ஒளியை அணுகும்போது அது நிகழ்கிறது. நாம் தேவனுடைய வார்த்தையில் வாசிக்கிறோம். அவருடைய வார்த்தை விளக்கு, ஒளி. நாம் சிலுவையில் இயேசுவின் நன்மையையும் மகிமையையும் பார்க்கின்றோம். அதை நாம் வாழ்வோடு பொருத்தி பார்க்கும்போது நமக்கு குறைபாடுகள் இருப்பதை உணர்கின்றோம். விரைவாக நான் ஒரு கதை சொல்கிறேன். நான் ஒரு சிறுவனாக இருந்தபோது 4.5-5 வயது இருந்திருக்கும். தென் கலிபோர்னியாவில் என் தந்தையுடன் வசித்து வந்தேன். என் அப்பா தனது படுக்கை அறையின் மேல் மாடியில் ஒரு சுவாரஸ்யமான உபகரணத்தை வைத்திருந்தார். அது ஒரு ஷூ ஷைன் மெஷின். இன்றும் அது உபயோகத்தில் உள்ளது. அதில் ஒரு குரோம் மோட்டார் இருக்கும். அது ஒரு ஸ்டாண்டில் பொருத்தப்பட்டு கம்பளத்தின் மீது நின்றது. அதில் ஒரு பிரஷ் இருந்தது. ஒரு கருப்பு பிரஷ் ஒரு பக்கம் இருந்தது, நல்ல பெரிய கருப்பு பிரஷ், மற்றும் ஒரு சிவப்பு பிரஷ். சிவப்பு பிரஷ் ஏன் என்று தெரியவில்லை, அது மறுபக்கத்தில் இருந்தது. மேல்புறத்தில் ஒரு சுவிட்ச் இருந்தது. என் அப்பா வேலைக்கு செல்வதற்கு முன் அவர் ஹாலுக்கு வெளியே வந்து அந்த சுவிட்சை ஆன் செய்வார். இயந்திரம் மிக வேகமாக சுற்ற ஆரம்பிக்கும். சக்தி வாய்ந்த மோட்டார். அது ஜு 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 என்று சுத்தும். அவர் தனது காலணிகளை இயந்திரத்தில் பளபளக்கச் செய்வார். பின்பு ஆஃப் செய்துவிட்டு வேலைக்கு செல்வார். நான் அந்த வயதில் அதோடு விளையாட விரும்பினேன். நான் உட்கார்ந்து அதை இயக்க விரும்புவேன். கைகளால் நிறுத்த முயற்சிப்பேன். அது என் கைகளை உஷ்ணப்படுத்தும். ஏனென்றால் அந்த மோட்டாரை என்னால் நிறுத்தவே முடியாது. வேடிக்கையாக இருக்கும். ஆன் ஆஃப் செய்ய தெரிந்ததால் சக்தி இருப்பதாக உணர்ந்தேன். ஒரு நாள் காலை எல்லோருக்கும் முன்பாக எழுந்தேன். அன்று சண்டே. அவர்கள் தூங்கிக் கொண்டிருந்தார்கள். எல்லோரும் தூங்கிக் கொண்டிருந்தார்கள். எனக்கு சலிப்பு ஏற்பட்டது. நான் ஹாலுக்கு போனேன். சில நிமிடங்கள் ஷூ ஷைன் மெஷினுடன் விளையாடினேன். அதை ஆன் செய்தேன், ஆஃப் செய்தேன், ஆன் செய்தேன்.
பின்னர் நான் யோசித்தேன், இது ஆன் ஆஃப் செய்வதற்காக அல்ல என்று. இது ஷூக்களுக்காக உருவாக்கப்பட்டது. அப்பாவை சந்தோஷப்படுத்த அவர் ஷூவுக்கு பாலிஷ் போட ஆரம்பித்தேன். எனவே அமைதியாக பெட்ரூம் கதவை திறந்தேன். படுக்கை அறைக்குள் நுழைந்தேன். அவர் ஷூவை சுவர் பக்கம் வைத்திருப்பார். அவருடைய 2 கருப்பு ஆடை ஷூக்களை எடுத்துக்கொண்டு அவற்றை ஹாலுக்கு கொண்டு வந்தேன். அமைதியாக கதவை மூடிவிட்டு ஷூக்களுக்கு பாலிஷ் போட நினைத்தேன். அப்போது யோசித்து பார்த்தேன். அப்போதுதான் பாத்ரூமில் ஷூ பாலிஷ் இருப்பது என் நினைவுக்கு வந்தது. எனவே நான் பாத்ரூமுக்கு சென்றேன். நான் அலமாரியை திறந்தேன். அந்த ஷூ பாலிஷ் பாட்டில் அங்கிருந்தது. இது ஒரு லிக்விட் கிரிஃபின் ஷூ பாலிஷ். ஒரு பிரஷை வைத்து உபயோகிக்க வேண்டும். அது எனக்கு அப்போது தெரியாது. எப்படி பூசுவது என்று யோசித்து பார்த்தேன். சரி, கருப்பு ஷூ பாலிஷ் பாட்டில் கருப்பாக இருந்தது. கருப்பு ஷூ பாலிஷ் கருப்பு பிரஷில் இட வேண்டும். எனவே நான் அந்த மூடியை கழற்றிவிட்டு கருப்பு பிரஷ் மீது தாராளமாக கருப்பு ஷூ பாலிஷை ஊற்றினேன். பிறகு இயந்திரத்தை இயக்கினேன். பயங்கரமான ஒன்று நடந்தது. முதலில் இயந்திரம் துள்ளத் தொடங்கியது. ஏனென்றால் அதன் ஒரு பக்க எடை மிக அதிகமாக இருந்தது. சமநிலையை இழந்தது. துள்ளி குதித்தது. பின்னர் அது வேகத்தை அதிகரித்தது. அனைத்தும் ஒரு நொடியில் நிகழ்ந்தது. வேகம் கூடியது. அது ஒரு கருப்பு வானவில்லை தெளித்தது. மேல் சுவரிலும் ஒரு ஸ்பானிஷ் சிப்பாய் ஓவியத்தின் முகத்திலும் அந்த போர் வீரர் படத்தை அப்பா அங்கே வைத்திருந்தார். மேல் சுவற்றிலும் எதிர் சுவற்றிலும் கம்பளத்திலும். அதை பார்த்தவுடன் உடனடியாக நான் சுவிட்ச் ஆஃப் செய்தேன். அதை அணைத்தேன். இயந்திரம் உடனடியாக நின்றது. நான் அந்த கருப்பு வானவில்லை பார்த்து நினைத்தேன், ஆஹா, நான் மீண்டும் படுக்கைக்கு செல்வது நல்லது. இதிலிருந்து தப்பிக்க வழியே இல்லை. எனவே அங்கே ஹாலில் இருந்த இயந்திரத்தை அப்படியே விட்டுவிட்டு நான் படுக்கை அறைக்குள் சென்று தூங்குவது போல் நடித்தேன். என் சகோதரனும் என் படுக்கை அறையில் இருந்தான். மற்றொரு அறையில் இன்னொரு சகோதரன் இருந்தான். இறுதியில் ஒரு யுகம் கழிந்து என் அப்பா எழுந்திருக்கும் சத்தம் கேட்டது. சில உருட்டல் சத்தம் கேட்கிறது. அவர் பெட்ரூம் கதவை திறந்தார். அதன் பிறகு மெதுவாக அவர் ஹாலில் நடந்து வந்தார். அதன் பின் அவர் இதுவரை போடாத ஒரு சத்தத்தை கேட்க முடிந்தது. அவர் திகைத்து போய், என்ன இது, யார் யார் செஞ்சா? பின்னர் என் பேரை சத்தம் போட்டு கூப்பிட்டார். டக்கி என்றார். அவர் ஏன் என்னை கூப்பிட்டார்? யாரும் என்னை பார்க்கவில்லையே, யாருக்கும் தெரியாதே. என் அண்ணன் கூட செய்திருக்கலாம், அல்லது என் தம்பி கூட அதை செய்திருக்கலாம். அவர் வந்து பெட்ரூம் கதவை திறந்து லைட்டை போட்டார். டக்கி என்றார். அவர் உக்கிர கோபத்தில் இருப்பதை நான் உணர்ந்து கொண்டேன். தூங்கி எழுவது போல் நடித்தேன். அவர் இங்கே வா என்றார். எனவே நான் படுக்கையிலிருந்து எழுந்தேன். ஹாலுக்கு மெதுவாகச் சென்றேன். பார்த்தாலே திருட்டு மொழி தெரிந்திருக்கும் அவருக்கு. அவர் ஹால்வேயில் இந்த கருப்பு பசையை சுட்டிக்காட்டி, இதை பற்றி உனக்கு ஏதாவது தெரியுமா என்றார். நான் யோசித்தேன். உண்மையைச் சொல்ல விரும்பினேன். ஆனால் சொன்னால் சிக்கலில் மாட்டுவேன். யாரும் என்னை பார்க்கவில்லை. இதை நான் தான் செய்தேன் என்று அவர் ஒருபோதும் தெரிந்து கொள்ளப் போவதில்லை. அதனால் தெரியாது என்றேன். எதுவுமே தெரியாது என்றேன்.
அவர் மீண்டும் உன்னிடம் கேட்கிறேன், இது எப்படி நடந்தது தெரியுமா என்றார். பொய் சொல்லத் தொடங்கிவிட்டால் தொடர்ந்து சொல்வது சுலபம். தெரியாது என்றேன். அவர் சரி என்றார். ஹாலில் வசதியாக இருந்த ஒரு பெஞ்சில் போய் அவர் உட்கார்ந்து கொண்டார். சரி, நீ என்னிடம் உண்மையைச் சொல்லும் வரை உன்னை அடிக்கப் போகிறேன். என்னை அவர் தன் தொடைகளில் குப்புற படுக்க வைத்து என் முதுகை அடிக்கத் துவங்கினார். அவர் என்னை துன்புறுத்துகையில் நான் கதறினேன். நான் அதை செய்யவில்லை, நான் செய்யவில்லை, நான் செய்யவில்லை. பின்னர் வலி தாங்க முடியாமல் நான் அதை ஒப்புக்கொண்டேன். நான் தான் செய்தேன், நான் தான் செய்தேன் என்றேன். என்னை உட்கார வைத்து, நீ தவறு செய்ததற்காக உன்னை அடிக்கவில்லை, ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தியதற்காக அடிக்கவில்லை, நீ என்னிடம் பொய் சொன்னதால் உன்னை அடித்தேன் என்றார். அழுவதை நிறுத்திவிட்டு பாத்ரூமில் முகத்தை கழுவு என்றார். எனவே பாத்ரூமுக்கு சினுங்கிக் கொண்டே சென்றேன். வாஷ் பேசனில் கழுவ ஒரு ஸ்டூலின் மீது நிற்க வேண்டும். நான் ஸ்டூலின் மீது நின்று கண்ணாடியில் பார்த்தேன். என் முகம் முழுவதும் கருப்பு புள்ளிகள் இருந்தன. சற்று முன்புதான் தந்தையிடம் சொன்னேன், நான் அதை செய்யவில்லை, யார் அதை செய்தார்கள் என்று தெரியவில்லை என்றேன். யாரோ நம் வீட்டில் நுழைந்திருக்கலாம், திருடன் வந்திருக்கலாம், ஷூ மெஷினை இயக்கியிருப்பான் என்றெல்லாம் சொன்னேன். நான் அவரை முட்டாளாக்கினேன் என்று நினைத்தேன். பாத்ரூமில் கண்ணாடியில் பார்த்தேன். மாட்டிக்கிட்டேன் என்றேன். ஆனால் அதை நான் உரக்கச் சொல்லவில்லை. ஆனால் நான் நினைத்தேன், ஐயோ நன்றாக மாட்டிக்கொண்டேன் என்று. அப்பாவிடம் வசமாக மாட்டிக்கொண்டேன். ஒரு நபர் தேவனுடைய மகிமை, அவருடைய மகத்துவம் மற்றும் அவருடைய பரிசுத்தத்தின் பிரகாசத்திற்குள் வரும்போது இதுதான் நடக்கின்றது. அந்த வெளிச்சத்தில் நம் பாவத்தை பார்க்கும்போது நமக்கு இரு தேர்வுகள் தான் உள்ளது. கர்த்தரிடம் நெருங்கி வரும்போது நமது பாவங்கள் அவர் வெளிச்சத்தில் வெளிப்படும். ஆனால் அவர் நம்மை சுத்திகரிப்பார். வராவிட்டால் இருளிலும் அறியாமையிலும் வாழ்வோம். ஆகவே தேவ மகிமையின் வெளிச்சத்திற்கு வர பயப்பட வேண்டாம். இது அடுத்த பெரிய படிக்கு நம்மை இட்டுச் செல்கிறது. இதுதான் உண்மையான மனம் திரும்புதலின் அர்த்தம். இப்போது நாம் பாவம் மற்றும் மனம் திரும்புதல் பற்றி பேசும்போது பலர் தாவீதின் பெரிய பாவத்தை குறித்து பேசுவார்கள். அது தாவீதின் பெரிய மீறல் என அழைக்கப்படுகிறது. அந்த நிகழ்வின் அனைத்து மோசமான விவரங்களையும் நான் அலசப் போவதில்லை. தாவீது பத்ஷேபாளுடன் ஒரு பயங்கரமான பாவம் செய்தார் என்பதை அறிவோம். பத்ஷேபாள் தாவீதின் உண்மையான வீரர்களில் ஒருவரான உரியாவின் மனைவி. ஆம், தாவீது பத்ஷேபாளை சோதித்தார். அவர் மாடியிலிருந்து குளிப்பதைக் கண்டார். அவளை அழைத்தார், அவளை கவர்ந்தெழுத்தார். தவறான உறவில் ஈடுபட்டார்கள். அவள் கர்ப்பமானாள். தாவீது இதை அம்பலப்படுத்த விரும்பவில்லை. பாவத்திற்கு மனம் திரும்பி அறிக்கை செய்வதை விட அவர் அதை மறைக்க முயற்சிக்கிறார். தடங்களை மறைக்கிறார். அடியோடு மறைக்க நினைக்கிறார். அதை செய்வதற்கு தன் நட்பை தியாகம் செய்து கொலை செய்ய திட்டமிட்டவர் அடிப்படையில் அம்மோன் புத்திரரின் பட்டயத்தை உபயோகிக்கிறார். அவர் உரியாவை ஒரு தற்கொலை பணிக்கு போருக்கு அனுப்புகிறார். அதனால் அவர் போரில் கொல்லப்பட்டார்.
பாத்ஷேபாள் தனது குழந்தையை பெற்றாள். தாவீது சரி, யாருக்கும் தெரியாது, தேவனிடம் மறைக்க முடியாது என்பதை மறக்கிறார். தேவனோ எல்லாவற்றையும் பார்க்கிறவர். நாத்தான்வேல் தீர்க்கதரிசி தாவீதிடம் வந்து இந்த மேய்ப்பனை பற்றிய உவமையைச் சொல்கின்றார். அவர் குடும்பமே விரும்பும் ஒரு ஆடு, அது குடும்பத்தின் செல்ல பிராணி. அவரது பக்கத்து வீட்டுக்காரர் ஆயிரக்கணக்கான ஆடுகளைக் கொண்ட ஒரு பண்ணையாளர். யாரோ அந்த பண்ணையாளரை பார்க்க வந்தபோது பண்ணையாளர் இந்த மனிதனின் ஒரே ஆட்டை திருடி அதை கசாப்பு செய்து விருந்தினருக்கு உணவளிக்கிறார். தாவீது அதை கேட்டு மிகவும் கோபமடைந்து நாத்தான்வேலிடம் சொல்கிறார், அந்த மனிதன் உயிரிழக்க வேண்டும், 4 மடங்கு அபராதம் கொடுக்க வேண்டும் என்கிறார். தாவீதின் சினம் குறைவதற்கு முன்பு நாத்தான்வேல் சொல்கிறார், நீதான் அந்த மனிதன் என்று கூறி தாவீது செய்ததை அவருக்கு விளக்குகின்றார். இதை பற்றி 2 சாமுவேலில் வாசிக்கலாம். அது தாவீதின் பாவத்தை பற்றி பேசுகிறது. தாவீது பாவம் செய்தபோது 2 சாமுவேல் 11 மற்றும் 27வது வசனத்தில் தாவீது செய்த இந்த காரியம் கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாததாயிருந்தது. அவர் மனம் விரும்பவில்லை. இறுதியாக அவர் உணர்த்தப்பட்டு செய்த பாவத்தை எதிர்கொள்ள வேண்டியிருந்தது. நாத்தான்வேல் தீர்க்கதரிசி இந்த கதையை சொன்ன பின் அவர், நீதான் அந்த மனிதன், நீதான் அந்த மனிதன். உரியாவுக்கு ஒரு மனைவி இருந்தாள். நீ அவனுடைய மனைவியை எடுத்துக்கொண்டாய். உனக்கு வீடெங்கும் மனைவிகள் இருந்தார்கள். பிறகு நீ அவனை கொலை செய்தாய் என்றார். நீங்கள் அதை பற்றி சிந்திக்கும் போது அவர் செய்தது வெறுக்கத்தக்க ஒரு செயல். அவர் நீ கொன்றுவிட்டாய் என்று கூறுகிறார். 2 சாமுவேல் 12:9 வசனம் சொல்கிறது, ஏத்தியனாகிய உரியாவை நீ பட்டயத்தால் மடிவித்து அவன் மனைவியை உனக்கு மனைவியாக எடுத்துக்கொண்டு அவனை அம்மோன் புத்திரரின் பட்டயத்தாலே கொன்று போட்டாய். இதனால் தாவீதுக்கு ஒரு கடுமையான தண்டனை வந்தது. ஆனால் இறுதியாக தாவீது இதை கேட்டதும் 13வது வசனத்தில் நான் பாவம் செய்தேன் என்றார். தாவீது எதை செய்தாலும் அதை தன் முழு மனதுடன் செய்தார். திருச்சபையில் நிறைய பேர் இருக்கிறார்கள். தாவீது போல் பாவம் செய்வார்கள், தாவீதைப் போல மனம் திரும்ப மாட்டார்கள். தாவீது கடைசியில் தனது பாவத்திற்கு தண்டனை பெற்றபோது நான் பாவம் செய்தேன் என்று ஒப்புக்கொண்டார். அவர் சென்று தரையில் விழுந்து ஜெபித்தார். தாவீது மற்றும் பத்சேபாளின் குழந்தை நோய்வாய்ப்பட்டது. ஆகவே தரையில் முகங்குப்புற விழுந்து ஜெபம் செய்தார். அவர் 7 நாட்களில் மனம் திரும்பினார். எனக்கு தெரிந்த நிறைய பேர் தாவீது போல் பாவம் செய்வார்கள், ஆனால் மனம் திரும்ப மாட்டார்கள். அவர் ஒப்புக்கொண்டார், செய்த பாவத்திற்கு மனம் திரும்பினார். மனம் திரும்புதல் ஒரு கடினமான விஷயம், உங்களிடம் சொல்லி இருக்கிறேன். ஆனால் அது ஒரு அழகான விஷயத்திற்கு வழிவகுக்கிறது. இந்த நேரத்தில் நீங்கள் ஒரு பைபிளை வைத்திருந்தால் 51வது சங்கீதத்தை பாருங்கள். நிறைய பேர் எழுப்புதல் செயலியை தங்கள் திருச்சபையில் பயன்படுத்துகிறார்கள். உங்களிடம் பைபிள் உள்ளது என்று நம்புகிறேன். 51வது சங்கீதத்தில் நீங்கள் காணலாம், அறிமுகத்தில் தலைமை இசை கலைஞருக்கு தாவீதின் ஒரு சங்கீதம், தீர்க்கதரிசி நாத்தான்வேல் தாவீது பத்சேபாளுடன் பாவம் செய்த பின்பு பேசியது என்கின்றது. நான் பாவம் செய்தேன், தேவனே உமது கிருபையின்படி எனக்கு இரங்கும், உமது மிகுந்த இரக்கங்களின்படி என் மீறுதல்கள் நீங்க என்னை சுத்திகரியும், என் அக்கிரமம் நீங்க என்னை முற்றிலும் கழுவி என் பாவமற என்னை சுத்திகரியும். அக்கிரமம், துன்மார்க்கம், பாவம் என்று அவர் அழைக்கிறார். மறைக்கவில்லை. அவர் செய்ததை முழுமையாக வெளிப்படுத்துகிறார். என் மீறுதல்களை நான் அறிந்திருக்கின்றேன், என் பாவம் எனக்கு முன்பாக நிற்கிறது. தேவரீர் ஒருவருக்கே விரோதமாக நான் பாவம் செய்தேன். எல்லா பாவமும் எல்லா மக்களையும் எல்லாவற்றையும் படைத்த தேவனுக்கு எதிரானது. தேவ சட்டங்களை அவர் மீறினார். எனவே ஏன் இப்போது அவர் இந்த ஜெபத்தை ஜெபிக்கின்றார்? நான் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் கேட்கும்படி செய்யும், அப்பொழுது நீர் பொறுக்கின எலும்புகள் களி கூறும் என்கின்றார். மனம் திரும்புதலின் நோக்கம் என்னவென்றால், ஒரு காலம் வரை நம் தவறை உணர்ந்து அதன் நிமித்தம் ஒரு புதிய வாழ்க்கையை அனுபவிக்க வேண்டும். நாம் என்றென்றும் துயரத்தில் இருக்க தேவன் விரும்பவில்லை. ஆனால் அவர் நம்மை உயர்த்த நாம் நம்மை தாழ்த்த வேண்டும் என்று அவர் விரும்புகின்றார். என் பாவங்களை பாராதபடிக்கு நீர் உமது முகத்தை மறைத்து என் அக்கிரமங்களை எல்லாம் நீக்கியருளும். நான் 10வது வசனம் வாசிக்கிறேன். சங்கீதம் 51 10வது வசனம். சுத்த இதயத்தை என்னிலே சிருஷ்டியும். இது தேவ ஆவியின் மூலம் தேவன் செய்யும் அற்புதம். புதிய இதயம் வேண்டுமென்றால் நீங்கள் மனம் திரும்பி உங்கள் பாவங்களை அறிக்கையிட வேண்டும். மேலும் ஒரு கணத்தில் மனம் திரும்புதலை பற்றி சொல்கிறேன். தேவனே, சுத்த இருதயத்தை என்னிலே சிருஷ்டியும், நிலைவரமான ஆவியை என் உள்ளத்திலே புதுப்பியும். உமது சமூகத்தை விட்டு என்னை தள்ளாமலும் உமது பரிசுத்த ஆவியை என்னிடத்திலிருந்து எடுத்துக் கொள்ளாமலும் இரும். உமது இரட்சண்யத்தின், கவனியுங்கள், சந்தோஷத்தை, கர்த்தருடைய சந்தோஷம் வேண்டுமா? மனம் திரும்புதல் வர வேண்டும். உமது இரட்சண்யத்தின் சந்தோஷத்தை திரும்பவும் எனக்கு தாரும். இப்போது 14வது வசனத்திற்கு செல்லுங்கள். என் நாவு உம்மை பாடும். சிலர் சபைக்கு செல்கிறார்கள், பாடமாட்டார்கள். அவர்கள் பாடுவதற்கு ஒன்றுமில்லை. அவர்கள் பாவத்தில் வாழ்கிறார்கள். பாவத்திலிருந்து மனம் திரும்ப வேண்டும். அப்போது கர்த்தருடைய சந்தோஷத்தை பெறுவார்கள். பின்னர் அவர்கள் பாடல்களை பாட முடியும். மீட்கப்பட்டேன் என்ற பாடலை பாடுவதன் அர்த்தம் அவர்களுக்கு புரியும். ஆனால் சபையில் நிறைய பேர் இப்படி பாடுகிறார்கள், என் மீட்பை குறித்து அறிவிக்க விரும்புகிறேன். அவர்கள் மீட்கப்படவில்லை. அதனால் அர்த்தத்தோடு அதை பாட முடியாது. ஆனால் நாம் மன்னிக்கப்பட்டு அவர் நம்முடைய பாவங்களை கழுவிவிட்டார் என்று அறியும் போது, தேவனே என்னை ரட்சிக்கும் தேவனே, இரத்த பழிகளுக்கு என்னை நீங்களாக்கிவிடும். அப்பொழுது என் நாவு உம்முடைய நீதியை கெம்பீரமாய் பாடும். நமக்கு மகிழ்ச்சி இருக்கும், பாட்டு இருக்கும். மனம் திரும்புதல் ஒரு கனமான செய்தி, ஆனால் அது மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு வழிவகுக்கிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள் நண்பர்களே. இன்னும் சற்று நேரத்தில் செய்தி தொடரும், காத்திருங்கள். அமேசிங் ஃபேக்ட்ஸ் இங்கு இந்தியாவில் உங்களுக்கு ஒரு இலவச பரிசு கொடுக்க விரும்புகிறது. உங்கள் இலவச பிரதியை பெற திரையில் உள்ள தொலைபேசி எண்ணை அடையுங்கள் அல்லது இணையதள முகவரியை அணுகுங்கள். இந்த அருமையான புத்தகத்தை நீங்கள் வாசித்த பின்பு உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இப்போது நாம் மறுபடியும் செய்திக்குச் செல்வோம். இன்னும் பல அரிய கருத்துக்களை தேவ வார்த்தையிலிருந்து கற்றுக்கொள்வோம்.
நாம் மனம் திரும்புதலை பற்றி பேசும்போது இது குறித்து நிறைய பிரசங்கங்களை கேட்பதில்லை. பைபிள் மனம் திரும்புதலுடன் தொடங்குகிறது. குறிப்பாக புதிய ஏற்பாட்டில் மத்தேயு 3:1 வசனத்தில், அந்நாட்களில் யோவான் ஸ்நானன் யூதேயாவின் வனாந்தரத்தில் வந்து, யோவான் ஸ்நானகன் முதலில் கூறியது, மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது. மனம் திரும்புதல் கட்டளையிடப்பட்டுள்ளது. மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபத்திருக்கிறது என்றார். யோவான் ஸ்நானகர் மட்டுமல்ல, இயேசு பிரசங்கிக்க ஆரம்பித்த போது, மத்தேயு 4:17 வசனம், அது முதல் இயேசு பிரசங்கித்த போது அவரும் அதையே சொன்னார், மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபத்திருக்கிறது. 2000 ஆண்டுகளுக்கு முன்பு பரலோக ராஜ்யம் சமீபித்திருந்தால் இப்போது பரலோக ராஜ்யம் சமீபமா இல்லையா? நிச்சயமாக. நித்திய ஜீவன் கையெட்டும் அளவில் உள்ளது. ஆனால் அது மனம் திரும்புதலுடன் தொடங்குகின்றது. அது தேவனின் நன்மையை நாம் கண்ட பிறகு நடக்கும். அப்போஸ்தலர் 17:30 வசனம், அறியாமையுள்ள காலங்களை தேவன் காணாதவர் போலிருந்தார், நேரம் கொடுத்தார். இப்பொழுதோ மனம் திரும்ப வேண்டுமென்று எங்குமுள்ள மனுஷர் எல்லாருக்கும் பெண்கள் உட்பட கட்டளையிடுகிறார். மிகவும் ஆபத்தான விஷயங்களில் ஒன்று மக்கள் கர்த்தருக்கு முன்பாக தங்கள் உண்மை நிலையை அறியாமல் இருப்பதுதான். பல கிறிஸ்தவர்கள் மதச் சடங்குகளில் கடந்து செல்வதில் திருப்தி அடைகிறார்கள். அவர்களுக்கு புதிய இருதயம் இல்லை. மனம் திரும்பும் போதுதான் அது நடக்கும். இயேசு எனவே மனம் திரும்பும்படி நான் உங்களுக்கு கட்டளையிடுகிறேன் என்றார். எனவே மனம் திரும்புதல் ஒரு கட்டளை மட்டுமல்ல, மனம் திரும்புதல் ஒரு அழைப்பும் கூட. லூக்கா 5:32 வசனம், இயேசு சொன்னார், நீதிமான்களை அல்ல பாவிகளையே மனம் திரும்புகிறதற்கு அழைக்க வந்தேன். இயேசு ஏன் வந்தார்? நான் பாவிகளை அழைக்கவே வந்தேன். இப்போது மக்கள் ஏற்கனவே நீதிமான்கள் என்று நினைத்தால் அவர்கள் கேட்கப் போவதில்லை. சதுசேயர்கள் பரிசேயர்கள் போல இன்று பல கிறிஸ்தவர்கள் அனலற்றவர்களாக இருக்கிறார்கள். நம்மை குறித்து நாம் அறியாமல் இருக்கின்றோம். நிக்கோதேமு இயேசுவிடம் வந்தபோது அவர் இஸ்ரேலில் போதகராக இருந்தார். தங்கள் சபை ஊழியத்தில் அவர் இருக்க விரும்புவார்கள். சபையில் மூப்பராக இருக்க விரும்புவார்கள். நல்ல மனிதர், ஒழுக்கமான மனிதர், தாராள மனிதர். ஆனால் இயேசு அவரிடம் சொன்னார், நீங்கள் மறுபடியும் பிறக்க வேண்டும். கிறிஸ்தவத்தின் சடங்குகளை பின்பற்றும் பலரை அவர் பிரதிநிதித்துவப்படுத்துகிறார். ஆனால் அவர்கள் மறுபடியும் பிறக்கவில்லை. கிறிஸ்து சொல்கிறார், மனம் திரும்புதல் உண்டாகி பாவங்களுக்கு வருந்துங்கள் என்கிறார். மனம் திரும்புதல் என்பது அழைப்பு மட்டுமல்ல, அது ரட்சிப்பிற்கான ஒரு நிபந்தனை. அது நடக்க வேண்டிய ஒன்று. லூக்கா 13 அதிகாரத்தில் இயேசு தெளிவாக கூறுகிறார், அப்படி அல்லவென்று உங்களுக்கு சொல்லுகின்றேன், நீங்கள் மனம் திரும்பாமல் போனால் எல்லாரும் அப்படியே கெட்டுப் போவீர்கள். எல்லோரையும் இங்கு குறிப்பிடுகின்றார். எல்லோரும் மனம் திரும்ப வேண்டும், அல்லது அவர்கள் அழிவார்கள். எனவே மனம் திரும்புதல் ரட்சிப்பின் ஒரு நிபந்தனையாகும். 2 பேதுரு 3:9 வசனம், ஒருவரும் கெட்டுப்போகாமல் எல்லோரும் மனம் திரும்ப வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகின்றார். நம்முடைய ரட்சிப்பை அவர் விரும்புகின்றார். நம் பாவங்களுக்கு வருத்தப்பட்டு மனம் திரும்பும் அனுபவத்தை பெறும்படி நம்மை அவர் அழைக்கின்றார். புரிந்ததா? அப்போஸ்தலர் 2:37 வசனத்தில் பேதுரு அங்கே பெந்தகோஸ்தே நாளில் பிரசங்கிக்கிறார். அங்கு என்ன நடந்தது? அவர் ஜனங்களுக்கு ஆண்டவரை காட்டுகின்றார். அவர் கடவுளின் நற்குணத்தை மக்களுக்கு காட்டுகிறார். தேவன் நல்லவர் என்பதை அறிவிக்கின்றார். அவர்கள் தங்கள் இரட்சகருக்கு செய்ததை நினைத்து மனம் வருந்துகிறார்கள். சகோதரரே, நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்கின்றார்கள்.
அதற்கு அவர், நீங்கள் மனம் திரும்பி ஒவ்வொருவரும் பாவ மன்னிப்புக்கென்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஞான ஸ்நானம் பெற்றுக் கொள்ளுங்கள். ஞான ஸ்நானம் மனம் திரும்பி பாவத்தை விட்டுவிடுவதன் பின் வருகிறது. அப்பொழுது பரிசுத்த ஆவியின் வரத்தை பெறுவீர்கள். புதிய இருதயத்தை பெற நீங்கள் ஆவியால் நிரப்பப்பட வேண்டும். அதற்கு முன் என்ன வருகிறது? பாவத்திலிருந்து மனம் திரும்புதல். அதனால்தான் தாவீது பரிசுத்த ஆவியை என்னிடமிருந்து எடுக்காதிரும் என்றார். அதற்கு முன் என்ன நடக்கிறது? அவர் மனம் திரும்புகிறார். ஆகவே நண்பர்களே, இது ஒரு நிபந்தனை. நாம் அழிவிலிருந்து தப்புவது மட்டுமல்ல, ஆவியால் நிரப்பப்பட வேண்டும் என்றால் பாவத்திலிருந்து கழுவப்பட வேண்டும். தேவனுக்கு முன்பாக பாவத்தை அறிக்கையிட்டால் தான் அதிலிருந்து அவர் நம்மை கழுவ முடியும். எனவே முதலில் முதலில் மனம் திரும்புதல் வருகின்றது. பின்னர் பரிசுத்த ஆவியானவர் வருகின்றார்.
மனம் திரும்புதலை பற்றி இன்னும் சில விஷயங்கள்.
நான்காவது குறிப்பு, மனம் திரும்புதல் என்பது ஒரு உணர்த்துதல். ரோமர் 2:4 வசனம். அல்லது தேவ தயவு நீ குணப்படும்படி உன்னை ஏவுகிறது என்று அறியாமல் அவருடைய தயவு, பொறுமை, நீடிய சாந்தம் இவைகளின் ஐஸ்வர்யத்தை அசட்டை பண்ணுகிறாயோ? அதிக நேரம் இயேசுவோடு செலவிடும் போது அதை எப்படி செய்வது? வார்த்தையை வாசிக்கும் போது வாழ்க்கையை பார்ப்பீர்கள். நாம் ஜெபிக்கும்போது அவரோடு உரையாடுவீர்கள். தமது வார்த்தையின் மூலம் உங்களிடம் பேசுவார். அவருடன் அதிக நேரம் செலவழிக்கும் போது நீங்கள் அவரைப் போலவே மாறுவீர்கள். மேலும் மனம் திரும்புதல் என்பது ஒற்றை நிகழ்வு அல்ல. முதலில் தேவனிடம் வரும்போது அது ஒரு பெரிய வழியில் நிகழக்கூடும். ஆனால் பல முறை கேள்வி நேரத்தில் இதை பற்றி கூறினேன். மாம்சத்திற்கு தினமும் நாம் சாகின்றோம். பாவம் செய்து விழுந்தால் சோர்வடைய வேண்டாம். அதை குறித்து மனம் திரும்பி அதை விட்டுவிட்டு கர்த்தரோடு தொடர்ந்து செல்லுங்கள். எனவே இது ரட்சிப்பின் ஒரு நிபந்தனை. மனம் திரும்புதல் உணர்த்துதலை தருகின்றது. அப்போஸ்தலர் 5:31 வசனம். வேதம் இப்படி கூறுகிறது, இஸ்ரவேலுக்கு மனம் திரும்புதலையும் பாவ மன்னிப்பையும் அருளுகிறதற்காக அவரை அதிபதியாகவும் இரட்சகராகவும் தமது வலக்கரத்தினாலே உயர்த்தினார். பாவ மன்னிப்பை அருள்வதற்காக. இல்லாத ஒன்றை தேவன் ஒருபோதும் எதிர்பார்ப்பதில்லை. மேலும் கர்த்தர் பரிசுத்த ஆவியின் மூலம் இந்த உணர்த்துதலை உங்களுக்கு பரிசாக அளிப்பார். பரிசுத்த ஆவி ஆறுதல் அளிக்கிறார். அவர் உணர்த்துகிறார். சகோதரரே, நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டபோது பரிசுத்த ஆவியானவர் அவர்களுக்கு உணர்த்துதலை தந்தார். அப்போஸ்தலர் 11:18 வசனத்தில் பார்க்கிறோம். அப்படியானால் ஜீவனுக்கேதுவான மனம் திரும்புதலை தேவன் புறஜாதியாருக்கும் அருளிச் செய்தார் என்று சொல்லி தேவனை மகிமைப்படுத்தினார்கள். உங்களுக்கு நித்திய ஜீவன் வேண்டுமா? அதை பெறுவதற்கு முன்பாக மனம் திரும்புதல் இருக்க வேண்டும். பரிசுத்த ஆவியானவர் மூலமாக பரிசாக வருகிறது. அடுத்து,
பாஸ்டர் டக், எங்கள் பாவங்களை பற்றி குற்ற உணர்வில் இருக்க நீங்கள் விரும்புகிறீர்களா? ஆம், அதைத்தான் தேவன் சொல்லுகிறார். தவறுகளை நீங்கள் நன்மையாக உணர அவர் விரும்பவில்லை.
என்னால் பாவத்தை விட்டுவிட முடியாது என்று மக்கள் சொல்கிறார்கள். இல்லை, உங்களால் முடியும்.
உங்களுக்கு போதுமான அளவு உந்துதல் வேண்டும். தேவனால் எல்லாம் கூடும். உங்களால் செய்ய முடியாத ஒன்றை செய்ய தேவன் ஒருபோதும் கேட்கப் போவதில்லை. கிருபையை பற்றி அதிகம் கூறப்பட்டுள்ளது, ஆனால் வெற்றியை பற்றி போதுமானதாக சொல்லவில்லை. தேவ வல்லமையை நாம் குறைத்து மதிப்பிடுகிறோம். உங்கள் இருதயத்தை தேவனுக்கு கொடுக்க நம் சுய சித்தத்தையும் பயன்படுத்த வேண்டும். என் தாத்தா அவர் 50 ஆண்டுகளாக புகைப்பிடித்தார். லக்கி ஸ்ட்ரைக்ஸ் என்று அழைக்கப்படும் வலிமை வாய்ந்த சிகரெட்டுகளை புகைத்தார். அவர் கடினமாக முயற்சித்தார், அவரால் நிறுத்த முடியவில்லை. என் பாட்டி வேதனைப்பட்டார்கள். சிறு வயிற்று பிரச்சனைக்காக அவர் மருத்துவமனைக்கு சென்றார். அங்கு ஒரு மனிதருக்கு பக்கத்து படுக்கையில் இருந்தார். அவருக்கு அடுத்த படுக்கையில் இருந்தவருடைய தொண்டை புற்றுநோயால் அகற்றப்பட்டு இருந்தது. ஆனாலும் அவர் தன் தொண்டையில் இருந்த துவாரத்தின் வழியாக புகைப்பிடிப்பதை என் தாத்தா கண்டார். அந்த புதிய துவாரத்தின் வழியாக புகை வெளியே வந்தது. அதை பார்த்த பின் என் தாத்தா மனம் திரும்பினார். அவர் தனது சிகரெட்டுகளை எறிந்தார். அதன் பின்பு ஒருபோதும் புகைக்கவில்லை. அவர் 93 வயது வரை உயிர் வாழ்ந்தார். எனவே ஒன்றை உண்மையிலேயே விரும்பினால் நீங்கள் என்ன செய்ய முடியும் என்பது ஆச்சரியமாக இருக்கிறது. ஆகவே தேவன் மீதான அன்பின் நிமித்தம் நீங்கள் விசுவாசித்தால் நித்திய அழிவை தவிர்க்கலாம். இதுவே சிறந்த ஒரு நோக்கம். ஒருவர் இப்படி சொல்லலாம், நான் உண்மையிலேயே நம்புகிறேன், நான் நம்புகிறேன். அப்படி என்றால் நீங்கள் வாழ்க்கையில் மாறுவீர்கள். மனம் திரும்புதல் ஒரு தேர்வு. அப்போஸ்தலர் 3:19, உங்கள் பாவங்கள் நிவர்த்தி செய்யப்படும் பொருட்டு நீங்கள் மனம் திரும்பி குணப்படுங்கள். மனம் திரும்புதல் என்பது நம்முடைய பாவங்கள் அழிக்கப்படுவதற்கு ஒரு நிபந்தனை. ஆனபடியினாலே கர்த்தருடைய சன்னிதானத்திலிருந்து இளைப்பாறுதலின் காலங்கள் வரும்.
ஒரு பாப்டிஸ்ட் தேவாலயத்தின் முன் ஒரு அடையாள பலகை இருந்தது. அதில் இப்போதே மனம் திரும்பி அவசரத்தை தவிர்க்கவும் என்று எழுதியிருந்தது. இயேசு வரும்போது எல்லோரும் மனம் திரும்ப போகிறார்கள். ஆனால் அப்போது அது தாமதம். எல்லோரும் ரட்சிப்படைய இதுவே நேரம்.
மார்க் 1:15, இயேசு காலம் நிறைவேறிற்று, தேவனுடைய ராஜ்யம் சமீபமாயிற்று, மனம் திரும்பி சுவிசேஷத்தை விசுவாசியுங்கள் என்றார். மனம் திரும்புதல் என்பது நீங்கள் தேர்வு செய்யக்கூடிய ஒன்று. தேவன் நம்மை இயக்குவதற்கு ஆவியானவரை கொடுக்கிறார். தேர்வு உங்களுடையது, உங்களை அவர் கட்டாயப்படுத்த மாட்டார். சுவிசேஷத்தை நம்ப தெரிவு செய்தது போலவே மனம் திரும்புங்கள், நம்புங்கள் என்று அவர் சொல்கிறார். சகோதரர் டக், நான் சுவிசேஷத்தை நம்புகிறேன் என்று சொல்லி உங்கள் பாவத்திலிருந்து விலகி மனம் திரும்பவில்லை என்றால் எதையும் நம்பி பிரயோஜனம் இல்லை. 15 நொடிகளில் நீங்கள் நிற்கும் இடத்திலேயே மின்னல் தாக்கப் போகிறது என்று நான் உங்களுக்கு சொன்னால், பாஸ்டர் டக் உங்களை நம்புகிறேன் என்று சொல்லி நகரவில்லை என்றால் நீங்கள் என்னை நம்பவில்லை. 15 வினாடிகளில் நீங்கள் அமர்ந்திருக்கும் அல்லது நிற்கும் இடத்தில் மின்னல் தாக்கும் என்று நீங்கள் உண்மையிலேயே நம்பினால் நீங்கள் அங்கிருந்து நகர்வீர்கள். அதை பற்றி ஏதாவது செய்வீர்கள். நற்செய்தியை நீங்கள் நம்பினால் அதை பற்றி ஏதாவது செய்ய துணிவீர்கள். A.W. Tozer இந்த விஷயத்தில் ஒரு சுவாரஸ்யமான அறிக்கையை வெளியிட்டார். நாம் நம் சுய சித்தத்தினால் தேவனிடம் மனம் திரும்பி இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்க வேண்டும் என்றார்.
இதை பைபிள் தெளிவாக கற்பிக்கிறது. இந்த அனுபவம் ஏராளமாக ஆதரிக்கப்படுகிறது. மனம் திரும்புதல் தார்மீக சீர்திருத்தத்தை உள்ளடக்கியது. தவறான நடைமுறைகள் மனிதனின் பங்காகும். அதை மனிதனால் மட்டுமே சரி செய்ய முடியும். உதாரணமாக பொய் சொல்வது மனிதனின் செயல். அதற்கான முழு பொறுப்பையும் அவன் ஏற்க வேண்டும். அவன் மனம் திரும்பும் போது பொய் சொல்வதை விட்டுவிடுவான். தேவன் அவனை வற்புறுத்த மாட்டார். அவருக்கு அந்த தன்மையே இல்லை. நமக்காக மனம் திரும்புவதை தேவனால் செய்ய முடியாது. அது நம் முயற்சி, நம் விருப்பம். நாம் தான் கிருபையில் நடக்க வேண்டும். ஆகவே மனம் திரும்புதல் தேவன் செய்யும் செயல் என்று பிரசங்கித்திருக்கிறோம். மனம் திரும்புதல் தேவன் செய்யும் செயல் என்று பலர் பிரசங்கித்திருக்கிறார்கள். இது மிகப்பெரிய தவறு. கிறிஸ்தவர்கள் எதுவும் செய்ய தேவையில்லை என்பது தவறான விளைவுகளை அளித்திருக்கிறது. உங்கள் பங்களிப்பு தேவை. இதனால் தான் மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனிகளை பெறுங்கள் என்று கூறுகிறது. மனம் திரும்புதல் என்பது துக்கிப்பது. நான் சொல்வது என்னவென்றால், உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று நம்புகின்றேன். அதாவது மனம் திரும்புதல் பாவத்திற்கான துக்கம். ஏனெனில் இது மனப்பிரச்சனை. கர்த்தரை காயப்படுத்தினோம் என்பதை உணர்கிறோம். அவர் நம்மை நேசித்தார், தனது குமாரனை கொடுத்தார், இயேசு பாடுபட்டு மரித்தார். அது நம் இதயங்களை நகர்த்த வேண்டும். தேவாலயத்திற்கு சென்ற ஆயக்காரனை போன்றது. அவர் பரிசேயரை போல தற்பெருமைகளை கூறி உண்மையற்ற விதத்தில் ஜெபிக்கவில்லை. ஆயக்காரன் தன் மார்பில் அடித்து, ஆண்டவரே, பாவியான என்மேல் கிருபையாயிரும் என்றார். பேதுரு இயேசு அடிக்கப்பட்டதைக் கண்டபோது அவர் கிறிஸ்துவை பகிரங்கமாய் மறுதளித்தார். பின்பு வெளியே சென்று மனம் கசந்து அழுதார், மிகவும் வருந்தினார். மார்ட்டின் லூதர் சொன்னார், வெறுமையிலிருந்து படைப்பவர் தேவன். எனவே நாம் வெறுமையாகும் வரை அவர் நம்மில் எதுவும் செய்ய முடியாது. நாம் நம்மை தாழ்த்தி நம்முடைய சிலுவையை எடுத்துக் கொள்ளும் போது அவர் நம்மை புது சிருஷ்டியாக்குவார். மனம் திரும்புங்கள், நம்புங்கள் என்று இயேசுவும் யோவான் ஸ்நானகரும் சொன்னதை செய்ய நண்பர்களே, உங்களை நான் அழைக்கின்றேன்.
உங்களுக்கு சந்தோஷமாக பொழுதை கழிக்க பிடிக்குமா? எனக்கு பிடிக்கும். என் அப்பா அம்மா அமேசிங் ஃபேக்ட்ஸில் இருந்து அமேசிங் அட்வென்ச்சர் சிறுவர் வேதாகம வழிகாட்டிகளை வாங்கி கொடுத்த போது எனக்கு சந்தோஷமா இருந்துச்சு. இதில் பாடத்திட்டங்கள் வண்ணமயமா இருக்கு. அதோடு அருமையான புதிர்களும் வேத வினாக்களும் இதுல நிறைய இருக்கு. வேத சத்தியத்தால் நிறைஞ்சிருக்கு. மற்றும் பிள்ளைகளுக்கான 10 அற்புதமான சாகச பயணங்களும் இதுல இருக்கு. டிராகனை கொல்வது, ஒரே லைஃப் போட், கடல் வழியாக பயணம், விசில் அடித்து கல்லறை வழியாக செல்வது. நான் நிறைய கத்துக்கிட்டேன். இது இங்கிலீஷ்ல மட்டுமே கிடைக்கும். ஆனால் நம் மொழியை கற்றுக்கொண்டு வருகிறோம் இல்லையா? உங்கள் பிள்ளைகள் பைபிளில் இருந்து அரிய கருத்துக்களை அறிந்து கொள்ள எங்களை அல்லது SMS மூலம் உங்கள் செட்டை இன்றே ஆர்டர் செய்யுங்கள்.
உங்கள் கூட்டம் ஒன்றாக கூடி வர முடியும். இனி வலி இல்லை, இனி காவல் நிலையம் இல்லை, இனி நோயும் இல்லை, மரணமும் இல்லை, துக்கமும் இல்லை. மேலும் அன்பான நண்பர்களே, நம் உலகில் இந்த வேதனையும் துயரமும் நாம் அனுபவிக்க வேண்டும் என்பது நம் தேவனின் நோக்கமில்லை. அவர் தனது சித்தமான யாவையும் நமக்கென வைத்துப் போயிருக்கிறார். சாந்த குணமுள்ளவர்கள் பாக்கியவான்கள்.
நான் பசியாயிருந்தேன், நீங்கள் எனக்கு போஜனம் கொடுத்தீர்கள். மிகவும் சிறியவர்களாகிய இவர்களில் ஒருவனுக்கு என் சகோதரா எதை செய்யாதிருந்தீர்களோ அதை எனக்கே செய்யாதிருந்தீர்கள். இன்றைய இலவச சலுகையை விண்ணப்பிக்க மறந்து விடாதீர்கள். அது நிச்சயம் ஆசீர்வாதமாயிருக்கும். உங்களது தொடர்ச்சியான ஆதரவுக்கு நன்றி. நாங்கள் இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை உலகெங்கிலும் கொண்டு செல்கிறதினால் நீங்கள் அடுத்த வாரம் இணைந்திருக்க உதவி செய்து கர்த்தருடைய வேத வார்த்தையில் மூழ்கி அற்புத உண்மைகளை ஆராயச் செய்வோம். இந்த நிகழ்ச்சி அமேசிங் ஃபேக்ட்ஸ் ஊழியத்தின் நண்பர்களால் உங்களிடம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது.